அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த துல்ஹஜ் மாதத்தில் நம்ம இன்னைக்கு முதல் பிறையில் இருக்கோம். இந்த முதல் பிறையில் நம்ம செய்ய வேண்டிய அமுல் என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த துல்ஹஜ் மாதம் பத்து நாளுமே மிக சிறப்புக்குரிய நாளாக இருக்குது. இந்த பத்து நாள் நம்ம செய்யக்கூடிய அமுல்கள் அல்லாஹ்விடத்தில் வந்து மிகவும் வெகுமதியை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. இதில் நம்ம அதிக அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா பத்து நாளும் நோன்பு வைங்க, அப்படி இல்லைன்னா அரஃபாவுடைய நோன்பு வைங்க, அதிகமான நல்ல அமுல்களை செய்யுங்க, நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க. அது மட்டும் இல்லை, அதிகமாக குரான் ஓதுறது, திக்ரு செய்கிறது, தொழுகைகளை அதிகப்படுத்துறது, தான தர்மங்கள் செய்வது, குர்பானி கொடுப்பது, இந்த மாதிரி நிறைய நன்மைகளை செய்யுங்கன்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது இந்த ஐந்து திக்ருகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகவும் மிகவும் அல்லாஹ்வுக்கு பிடித்த திக்ருன்னு கேட்டு திக்ருன்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லா. இந்த திக்ரு இந்த திக்ரு அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த திக்ரு. பள்ளி எப்படி இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த இடம் பள்ளிவாசல், அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு திக்ருகளிலே மிகவும் பிடித்த திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லா. இந்த திக்ரு மிகவும் சிறந்த திக்ராக இருக்குது. சுபஹானல்லா நம்ம சொன்னோம்னா நூறு நன்மைகள் எழுதப்படுது, ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுது, ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுது. மேலும் சொர்க்கத்தில் நானூறு நூறு மரங்கள் நடப்படுகின்றன, நானூறு தர்மங்கள் செய்த நன்மை கிடைக்குது. அதாவது சொர்க்கது மரத்துலேருந்து இலைகள் உதிர்வது போல் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நரகத்திலிருந்து கேட்டிங்கன்னா விடு நரகத்திலேருந்து பாதுகாப்பும் கிடைக்குது. மேலும் ஹஜ் உம்ரா செய்த நன்மையும் கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நூறு தடவை சொன்னோம்னா அல்லாஹ்வோட பாதையில் நம்ம நூறு ஒட்டகத்தை வந்து நம்ம என்ன செய்கிறோம், தர்மம் செய்த பாக்கியத்தை நம்ம பெறக்கூடியவங்களாக இருக்கோம். அதே மாதிரி அல்லாஹ் அக்பர்னு சொன்னோம்னா அது கேட்டிங்கன்னா வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் எவ்வளோ நன்மைகளை பெற்று தரக்கூடியதாக இடம் இருக்கோ அவ்வளோ நன்மைகளை பெற்று தரக்கூடியதாக இருக்குது. லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது கேட்டிங்கன்னா அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த வார்த்தை. அந்த வார்த்தை அதிக அதிகமாக சொன்னோம்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் நமக்கு நன்மை எழுதப்படுகிறது. அடுத்து நம்ம சொல்ல வேண்டிய ஐந்தாவது திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா அஸ்தஃபிருல்லாஹில் அலீம். நம்ம செய்கிற சிறு சிறு பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இந்த திக்ரு இருக்குது. இந்த திக்ரை நம்ம அதிக அதிகமாக ஓதுனோம்னா நம்ம செய்கிற நன்மைகளை வந்து தடுக்க தடுக்கிற அந்த பாவமாக இருக்கும். அதனால் இந்த பாவத்திலிருந்து நம்ம அல்லாட்டத்தில் முத பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த ஐந்து திக்ருகளையும் இந்த புனிதமிகு துல்ஹஜ் மாதம் பத்து நாளும் அதிக அதிகமாக நம்ம நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒதுக்கிட்டு வரலாம். அதாவது தொழுகைக்கும் குர்ஆன் ஓதுறதுக்கும் தான் ஒது செய்யணும், அதாவது தூய்மையாக இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் திக்ரு செய்கிற நம்ம எல்லா நேரமும் செய்யலாம். அல்லாவை துதிக்கிறதுக்கு இந்த நேரம் இந்த நேரம்லாம் கிடையாது. எல்லா நேரங்களும் நம்ம அல்லாவை திக்ரு செய்யலாம். அதனால் அது வேலை பார்த்து கொண்டு துணி மடித்து கொண்டு பெண்கள், ஆண்கள் டைம் கிடைக்கிறப்ப இப்படி அதிக அதிகமாக இந்த ஐந்து திக்ர்களை சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லா, அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் இந்த திக்ர் அதிகமாக ஓதணும். இன்ஷா அல்லாஹ் ஓதுனோம்னா நிறைய நன்மைகளை நம்ம பெற்றலாம். அல்லாஹ் சுபஹானத்தாலா இந்த திக்ர்களை ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.